சமீபத்தில் சைனா பண்ண ஒரு கீழ்த்தரமான செயல் அப்படின்றது இன்றைக்கி சமூக வலைதளங்களில் மிகவும் பகிரப்பட்டுக்கிட்டு இருக்கு. அது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்தியாவிலிருந்து ஜப்பான் போன ஒரு பயணி, இந்திய பயணி, இந்தியன் பாஸ்போர்ட் வச்சுருக்காங்க அப்படின்ற ஒரே காரணத்துக்காண்டி அவங்கள 18 மணி நேரம் டிடைன் பண்ணி அவங்கள ரொம்ப ஹராஸ் பண்ணியிருக்காங்க. ஸோ இன்றைக்கான காணொலியில் நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா, எதற்காண்டி இந்தியன் பாஸ்போர்ட் வச்சிருக்கிற ஒரே காரணத்துக்காண்டி இந்த பேசஞ்சரை சீனா ஹராஸ் பண்ணியிருக்காங்க அப்படின்றது தான். அண்ட் இதற்கான பதிலடியை எப்படி இந்தியா கொடுக்குன்றதை பற்றியும் தான். நான் உங்கள் ஆகாஷ், தமிழ் பொக்கிஷம் வழங்கும் TP Defence. முதல் விஷயம், ஒரு ஏர்போர்ட்டில் நம்ம அந்த கண்ட்ரிக்குள்ளே நுழைஞ்சாலும் சரி, இல்லை அந்த கண்ட்ரியிலேருந்து இன்னொரு கண்ட்ரிக்கு நம்ம வேறு ஏர்லைன் மூலமாக டிரான்சிட் ஆனாலும் சரி, நம்ம அந்த நாட்டுக்குள்ளே இருக்கிறப்ப அந்த ஏர்போர்ட்டோட செக்இன்ல நம்ம ஏதாவது இல்லீகலான பொருட்கள் எடுத்துகிட்டு வந்தோம் ஆர் ஏதாவது க்ரைம் பண்ணுறோம் அப்படின்னா நம்மளை அந்த கண்ட்ரிலேயே வச்சு டிடைன் பண்ண முடியும் ஆர் அரெஸ்ட் பண்ண முடியும். இந்த ஒரு செயல் அப்படின்றத இந்திய பயணிக்கு சீனா செஞ்சு காமிச்சிருக்காங்க. கிட்டத்தட்ட 18 மணி நேரம் அவங்கள டீடைன் பண்ணி அவங்களுக்கு தேவையான உணவுப் பொருள் எதையுமே கொடுக்காம, மற்றும் சீனாவில் இருக்கக்கூடிய அந்த அத்தாரிட்டிஸ் எல்லாம் அவங்கள பார்த்து கேலி பண்ணி கிண்டல் பண்ணி, நீங்கள் இந்திய பாஸ்போர்ட்டுக்கு பதிலாக சீன பாஸ்போர்ட்டுக்கு மாறிடுங்க அப்படின்ற மாதிரியெல்லாம் நக்கல் அடிச்சிருக்காங்க. இது எல்லாத்துக்கும் காரணம் அந்த பயணி இல்லீகலாக எந்த ஒரு பொருளையும் கொண்டு வந்ததில்லை அண்ட் எந்த ஒரு கிரிமினல் ஆக்டிவிட்டிலையும் ஈடுபட்டது கிடையாது. ஜஸ்ட் அருணாச்சல பிரதேசத்தில் அவங்க பிறந்திருக்காங்க அப்படின்ற அந்த ஒரே காரணத்துக்காண்டி தான் 18 மணி நேரம் இந்த பயணியை ஹராஸ் பண்ணியிருக்காங்க. சீனா எல்லாருக்குமே தெரியும், ஒரு குதர்க்கமான நாடு. உலகத்தில் ஏகப்பட்ட கண்ட்ரிஸோட டெரிட்டோரியலில் இவங்களோட கண்ட்ரி டெரிட்டரி அப்படின்னு நினச்சிட்டு அவங்களோட சண்டைக்கு போயிட்டு இருக்காங்க. அப்படி தான் இந்தியாவோட அருணாச்சல பிரதேசமும் சீனாவோட ஒரு டெரிட்டரி அப்படின்னு பல ஆண்டுகளாக பிரச்சனை பண்ணிக்கிட்டு இருக்காங்க. ஆனால் இந்த பிரச்சனையை பொறுத்த வரைக்கும் இதற்கான ஒரு சொல்யூஷன் ஆர் ஒரு தீர்வு அப்படின்றது எட்டாத வரைக்கும் இந்த குறிப்பிட்ட பகுதியிலிருந்து எந்த பயணி சீனாவுக்கு போனாலும் அவங்கள எதுவும் பண்ணக்கூடாது. அதுதான் இன்டர்நேஷ்னல் லா. இன்டர்நேஷ்னல் சட்டத்திட்டத்தின்படி ஒரு கான்ஃப்ளிக்ட் இருக்குது அப்படின்னா ஆர் ஒரு கான்ஃப்ளிக்டட் ஜோன்ன்றது வேறு. இங்கே கான்ஃப்ளிக்டட் ஜோன்லாம் ஒன்றுமே கிடையாது, சண்டை நடக்கலாம் இல்லை. ஜஸ்ட் இது எங்களோட இடம்னு சொல்லி அவங்க கிளைம் பண்ணுறாங்க, இல்லை இது எங்களோட இடம் அப்படின்னு சொல்லி நாம கிளைம் பண்ணுறோம். இவ்வளோ தான் நடந்துக்கிட்டு இருக்கு. இதற்கு நடுவில் அந்த பகுதியிலிருந்து சீனாவுக்கு யாராவது மக்கள் போகிறாங்க அப்படின்னா அந்த மக்களை எந்த வகையிலையும் ஹராஸ் பண்ணக்கூடாது ஆர் அவங்கள டிடைன் பண்ணுறதுக்கும் அத்தாரிட்டி கிடையாது சீனாவுக்கு. இந்த சட்டம் இருந்தும் ஏர்போர்ட்டில் வச்சு அருணாச்சல பிரதேசத்தை வந்து எங்களோட பகுதியாக நாங்கள் சொல்லிக்கிட்டு இருக்கிறப்ப நீங்கள் அருணாச்சல பிரதேசத்தில் பிறந்திருக்கீங்கன்னு சொல்லி உங்கள் பாஸ்போர்ட்டில் மென்ஷன் ஆகிருக்கு. ஸோ அருணாச்சல பிரதேசம் எங்களோட பகுதியாக இருக்கிறப்ப நீங்கள் எப்படி இந்தியன் பாஸ்போர்ட் வச்சுருக்கலாம் அப்படின்ற மாதிரி அந்த ஒரு கோணத்தில் தான் அவங்களை டிடைன் பண்ணியிருக்காங்க. இந்த டிடைன் பண்ணதுக்கப்புறமா அந்த பயணி யூகேல இருக்கக்கூடிய அவங்களோட ஒரு ஃப்ரெண்டின் மூலமாக இந்தியன் கான்சுலேட்டை அப்ரோச் பண்ணியிருக்காங்க. இந்தியன் கான்சுலேட்டுக்கு இந்த தகவல் போனதற்கு அப்புறமாக இம்மீடியட்டாக அந்த பயணியை அந்த ஏர்போர்ட்லேருந்து அப்ரூவ்படுத்தி வேற ஒரு ஃப்ளைட்டின் மூலமாக ஜப்பானுக்கு அனுப்பியிருக்காங்க. இப்போ அந்த பயணி வைக்கிற கோரிக்கை என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்தியாவோட சாவரன்ட்ரியை பாதிக்கிற மாதிரி இந்த சீனா அத்தாரிட்டிஸ் நடந்திருக்காங்க, இதற்கு சரியான பதிலடியை இந்திய அரசாங்கம் கொடுத்தாகணும், மற்றும் இந்த அத்தாரிட்டிஸ் பேசுனதுக்கும் இந்த அத்தாரிட்டிஸ் என்ன நடத்துனதுக்கும் சீனா அரசாங்கம் இவங்களுக்கு தண்டனை கொடுக்கணும், இதை இந்தியா உறுதி பண்ணணும் அப்படின்னு சொல்லி பிரதமருக்கு கடிதம் எழுதியிருக்காங்க. இப்போ இந்த இன்சிடென்ட்டுக்கு சீனா என்ன ரெஸ்பாண்ட் பண்ணியிருக்காங்க அப்படின்னு பார்க்கலாம். சைனீஸ் ரெஸ்பான்ஸை பொறுத்த வரைக்கும் எடுத்த எடுப்பில் நாங்கள் அருணாச்சல பிரதேசத்தை ரெக்கக்னைஸ் பண்ணலை, இந்த அருணாச்சல பிரதேசன்றது இந்தியா இல்லீகலாக ஆக்குபைட் பண்ண டெரிட்டரி, இது என்றைக்குமே எங்களுக்கு சொந்தமான பகுதி தான். மற்றும் இந்த பயணியை பொறுத்த வரைக்கும் அவங்களுக்கு நடந்தது ஹராஸ்மெண்ட்லாம் ஒன்றும் கிடையாது, அவங்கள டிடைன் பண்ணி வச்சுருந்தோம். டிடைன் பண்ணப்போ அவங்களுக்கு தேவையான உணவுப் பொருட்களோ இல்லை தங்குமிடமோ எல்லாத்தையுமே நாங்கள் வழங்கிட்டோம். அந்த 18 மணி நேரத்தில் அவங்களுக்கு எந்த ஒரு குறையும் நாங்கள் வைக்கல அப்படின்ற மாதிரி சைனீஸ் அஃபீஷியல்ஸ் அவங்களோட அஃபீஷியல் ஸ்போக்ஸ் பர்சன் மூலமாக கருத்துக்களை தெரிவிச்சிருக்காங்க. இப்போ இந்த நேரத்தில் நம்ம பார்க்க வேண்டியது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு சில நபர்கள் வந்து சீனாவுக்கு சொம்படிக்கிறவங்க பார்த்தியா சீனா எப்படி கெத்தாக சம்பவம் பண்ணியிருக்கு அப்படின்னு சொல்லுவாங்க. இதில் கெத்துன்ற பேச்சுக்கே இடம் இல்லை, இது ஒரு கேவலமான கீழ்த்தரமான செயல். சீனாவுக்கு உண்மையிலே திராணி இருந்துச்சு அப்படின்னா இந்திய இராணுவத்தோட சண்டையிட்டு அருணாச்சல பிரதேசத்தில் ஒரு சென்டிமீட்டர் அவங்களால எடுக்க முடியுதான்றதை பார்க்கணும். ஏற்கனவே சீனாவில் இருந்த நபர்கள் அவங்களோட உள்நாட்டு சோசியல் மீடியா ப்ராப்பகேண்டாவெல்லாம் பார்த்துட்டு நம்மெல்லாம் ரொம்ப சுப்பீரியர்னு நினச்சிட்டு அருணாச்சல பிரதேசத்துக்குள்ளே வந்து இந்தியன் ஆர்மி சோல்ஜர்ஸ்ட்ட அடி வாங்கிட்டு போனதெல்லாம் இவங்களுக்கு நம்ம ஞாபகப்படுத்த வேண்டியது இருக்குது. ஸோ பேட்டில் ஃபீல்டில் அருணாச்சல பிரதேசத்தை பிடிக்க வக்கு இல்லாமல் ஒரு அப்பாவி பயணி, அதுவும் அவங்களோட நாட்டுக்கு போகல, ஜப்பானுக்கு போகிறப்ப டிரான்சிட்டுக்கு அவங்க ஷாங்காய் ஏர்போர்ட்டில் இறங்கியிருக்காங்க. அந்த ஒரு அப்பாவி பயணியை பிடிச்சி ஹராஸ் பண்ணுறது தான் PLA navy or PLA army or PLA ஏர்ஃபோர்ஸோட பவரை காட்டுறதுன்னு நீங்கள் நினச்சிங்கன்னா இது வந்து கேவலமான ஒரு செயல். அத்தனாயிரம் சோல்ஜர்ஸ், அவ்வளோ மிலிட்டரி, அப்பேற்பட்ட சுப்பீரியாரிட்டின்னு சொல்லிக்கிட்டு இருக்கிறவங்க ஒரு சாதாரண பயணியை பிடிச்சி ஹராஸ் பண்ணுறதுன்றது சீன அரசாங்கத்துக்கே அசிங்கம். இது வந்து ஓப்பனாக சொல்லணும்னா இது கேவலமான செயல். அண்ட் இதற்கு இந்தியா நினச்சாங்க அப்படின்னா சரியான பதிலடி ஒன்று கொடுக்க முடியும். ரிப்பப்ளிக் ஆஃப் சைனா, இந்த ரிப்பப்ளிக் ஆஃப் சைனா அப்படின்றது சீனா கிடையாது, தைவான். அஃபிஷியலாக தாய்வானோட பாஸ்போர்ட்டில் ரிப்பப்ளிக் ஆஃப் சைனான்னு தான் இருக்கும். சீனாவோட பாஸ்போர்ட்டில் என்னென்னு இருக்கும்னு பார்த்தீங்கன்னா பீப்புள்ஸ் ரிப்பப்ளிக் ஆஃப் சைனான்னு இருக்கும். ஸோ இதை யூஸ் பண்ணி நம்ம எப்பா ஒரு பாஸ்போர்ட்டில் ரிப்பப்ளிக் ஆஃப் சைனான் இருக்குது, தைவான் பாஸ்போர்ட்டோட தான் நாங்கள் ரெக்கக்னைஸ் பண்ணுவோம், நீ யார் பீப்புள்ஸ் ரிப்பப்ளிக் ஆஃப் சைனான்னு வர்ற, ரிப்பப்ளிக் ஆஃப் சைனான்றது ஒன்று தான், அது தைவானு, நீ யாருன்னு எங்களுக்கு தெரியாது அப்படின்னு சொல்லி நம்ம சொன்னால் இந்த சீனாக்காரங்க அவங்க மூஞ்சியை தூக்கிட்டு எங்கே போய் வைப்பாங்க? ஸோ இந்த மாதிரி ஒரு செயலை இதுவரைக்கும் யாருமே செஞ்சு நம்ம கேள்விப்பட்டது கிடையாது, இன்டர்நேஷ்னல் லெவலில் நான் சொல்கிறது.
யாருமே இப்படி ஒரு கேவலமான செயலை செஞ்சது கிடையாது. பட் சைனீஸ் அத்தாரிட்டி செஞ்சுருக்காங்க. இதன் மூலமாக உலகத்தில் அவங்க எதிரிகளை மட்டும்தான் சம்பாரிச்சுக்கிட்டு இருக்காங்க, வேறு எதையுமே அவங்க சம்பாதிக்கலை. மற்றும் இதற்கான ஒரு பதிலடியை இந்திய அரசாங்கம் எப்படி கொடுக்குது அப்படின்றத நம்ம க்ளோஸாக மானிட்டர் பண்ணி அதுக்கான செய்திகளையும் நம்மளோட சேனல்ஸை தொடர்ந்து பகிர்வோம். இப்போ இந்த இன்சிடெண்ட்டை பற்றின உங்களோட கருத்து என்ன அப்படின்றத மறக்காம கமெண்ட்ஸில் பதிவிடுங்க. அண்ட் இது போல் நிறைய தகவலை தெரிந்து கொள்ள டிபி நியூஸ் பேஜை ஃபாலோ பண்ணிக்கோங்க. நல்லதை பகிர்ந்து நல்ல சமுதாயத்தை உருவாக்கும். நன்றி, வணக்கம்.